Director AR Jeeva இயக்கத்தில் AnupamaParameswaran, Charlie மற்றும் லிவிங்ஸ்டன் நடிப்பில் வெளியாகி இருக்க படம் தான் Lockdown. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். MalaiMurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
ஏற்கனவே நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. தேவையில்லாம உங்க லைஃபை நீங்க கெடுத்துக்காதீங்க.
Lockdown இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மிடில் கிளாஸில் ஒரு ஹோம்லி கேர்லாக இருக்கக்கூடிய AnupamaParameswaran அனிதா அப்படிங்கிற பேரில் இந்த படத்தில் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆக்சிடென்ட்டாக, அதாவது மாடர்ன் லைஃபுக்கு, மிடில் கிளாஸ்லேருந்து மாடர்ன் லைஃபுக்கு இழுக்கப்பட்டு சந்தர்ப்ப சூழ்நிலையால் இழுக்கப்பட்டு போகிறதுனால அவங்க ஒரு கட்டத்தில் கன்சீவ் ஆயிடுறாங்க. அந்த கன்சீவுக்கான காரணம் யார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ கன்சீவுக்கான காரணம் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுதா அவங்க அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணாங்களா, இல்லை அந்த குழந்தைய பெற்று வளர்த்தாங்களா? இதுக்கு நடுவில் Lockdown உம் வந்துடுது. அந்த Lockdown இல் அவங்க என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணாங்க, ஒரு மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு இது மாதிரி ஆக்சிடென்ட் ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும், இந்த உலகத்தில் எலைட் பர்சன்ஸ் எப்படி இருக்காங்க, அதே நேரம் மிடில் கிளாஸ் பர்சன்ஸ் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற பல உணர்வுபூர்வமான விஷயங்களை பேசுகிறது அந்த படத்தோட ஒன்லைன்.
அனிதா அடிக்கடி வெளியில போயிட்டு போயிட்டு வரா. எது கேட்டாலும் கோவப்படுறா, போனையே பார்த்துட்டு இருக்கா.
இந்த படத்தோட ஆரம்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆரம்பிக்குது. ஆனால் போக போக கதை அப்படிங்கிற விறுவிறுப்பை நோக்கி போக ஆரம்பிக்குது. ஏன்னா உமன் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸ் அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஒரு நார்மலான ஹீரோ ஆக்ஷன் பேசிஸ் அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகும். ஆனால் உமன் சென்ட்ரிக்ன்றப்போ கதை நோக்கி நகர்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் Lockdown முதல்ல கதை நோக்கி நகர்றதுனால முதல்ல சின்ன சின்ன அழுத்தங்களோட நகருது. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மிடில் கிளாஸுக்கே உண்டான மென்டாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய சோஷியல் மீடியா மீம்ஸில் பார்த்துருப்போம், நிறையா யதார்த்தமான வெகுளியான அம்மாக்கள் 90s கிட்ஸுகளோட அம்மாக்கள் தான். அவங்களோட இந்த ஜென்ரேஷனே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து மாம்ஸ் எல்லாருமே நல்லா இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மொபைல்ஸில், சோஷியல் மீடியாஸில், வேர்ல்டு வைட் எக்கனாமிஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே நல்ல அறிவு பெற்றவங்க, நல்ல கிளாரிட்டியானவங்க, அவங்கள யாராலையும் ஏமாற்ற முடியாது. So innocent moms are ended in 90s கிட்ஸோட life அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீம்ஸை தொடர்ந்து பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட அது உண்மைதான். அப்போ இந்த படத்தில் அனிதாவாக இருக்கக்கூடிய அனுபமாவோட அம்மாவும் அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் தான் இருக்காங்க. ரொம்ப இன்னோசென்ட்டாக ஒரு சாதாரண விஷயத்தை கூட பெருசாக இமேஜின் பண்ணி ஃபியூச்சர் நினச்சி பயந்து, இல்லைனா ஒரு விஷயத்தை நினச்சி பயப்படக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அம்மாவுக்கு மகளாக பிறந்திருக்கக்கூடிய Anupama மிடில் கிளாஸ் அப்படிங்கிறனாலே குடும்ப சுமையை தன் மேலே தூக்கி சுமக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருந்தது. இதில் படம் நகர்றது அப்படிங்கிறது நிறைய மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு படம் ஆப்ட் ஆகுறது அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்லப்போனால் ரீசெண்டாக எல்லோ அப்படிங்கிற ஒரு படம் வந்தது, பூர்ணிமா அவங்களோட படம். படம் கொஞ்சம் ட்ராவல் ஜேர்னி அந்த மாதிரி இருந்தாலும் அந்த படத்தோட மெயின் கோரை என்ன அப்படின்னா ஒர்க் ப்ரெஷர். அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆகிற பிரேக்கப்ன்றதுனால வெளில வருவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒர்க் ப்ரெஷர் மிடில் கிளாஸில் இருக்கவங்களோட மென்டாலிட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதுனால அந்த படம் உங்களுக்கு செட் ஆச்சு. அதே மாதிரி தான் அந்த Lockdown உம் உங்களுக்கு செட் ஆகுது. ஒரு கட்டத்தில் அவங்க மாடர்ன் லைஃபுக்கு ஈர்க்கப்பட்டு போகிறாங்க. ஈர்க்கப்பட்டு போன இடத்துல அந்த பப்பு பார்ட்டி இந்த கல்ச்சர் போன இடத்துல அவங்களுக்கு ஆக்சிடென்ட்டாக ப்ரெக்னன்சி ஆகிடுது. ஆக்சிடென்ட் இல்லை, ப்ரெக்னன்சி ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய அவங்க வச்சுக்கிறாங்களா இல்லை கலைக்கிறாங்களா, வச்சுக்கிட்டா அதுக்கான தகப்பன் யார் அப்படிங்கிறது தெரியணும். அதை தேடி கண்டுபிடிக்கிற ப்ராசஸ் ரொம்ப பெருசு. ஏன்னா அதனால தான் அது ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறோம். அந்த குழந்தைய பெற்று வளர்த்தா இதுக்கான அப்பா யாருன்னு சொசைட்டி கேள்வி கேட்கும். சொசைட்டிக்கு பயந்து தன்னோட வாழ்க்கையை ஒரு கட்டத்துக்குள்ளே அடக்கிறதா மிடில் கிளாஸோட வாழ்க்கை இல்லையா? இவன் என்ன நினச்சிரும், அவன் என்ன நினச்சிருவான், நம்மளை பற்றி என்ன பேசுகிறான்னு சொல்லி கௌரவம் இல்லாததுக்கும் உயர்ந்த கௌரவத்துக்கும் நடுவில் கௌரவத்தோடு வாழ்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் வாழ்கிற மிடில் கிளாஸ் குடும்பமான அவங்களோட நடப்பை வந்து காட்டுறது அந்த டேரக்டராக AR Jeeva வந்து பயங்கரமாக பின்னிருக்கார் அப்படின்னு சொல்லணும்.
வர வர உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. அனிதா,
Anupama மட்டும் தான் அப்படி பண்ணியிருக்காங்க கேட்டால், ஒரு பக்கம் சார்லி டைலாக்ஸாக இருக்கட்டும், அவரோட எமோஷன்ஸாக இருக்கட்டும், அவர் வந்து லெஜெண்ட் அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து பண்ணுற விஷயங்களை as a matured or senior actor அப்படிங்கிறத அவர் ஒரு பக்கம் காட்டுறார். இன்னொரு பக்கம் லிவிங்ஸ்டன் ஆஃப்டர் லாங் டேஸ் அவரை ஸ்க்ரீனில் பார்க்குறது அப்படிங்கிறத தாண்டி லிவிங்ஸ்டன் என்னைக்கா இருந்தாலும் கலைஞன் கலைஞன் தான் அப்படிங்கிற மாதிரி லிவிங்ஸ்டன் அவரோட பங்குக்கு வந்து நம்மளை கொஞ்சம் எமோஷன்ஸை ஊட்டி ஆற்றி அவர் நம்மளை கொஞ்சம் எமோஷன்ஸில் ஆற்றிட்டு போகிறாரு. ஒரு பக்கம் Lockdown வந்துட்டு இந்த Lockdown இல் நடக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ், ஐயோ அபர்ஷன் பண்ணுறாங்களா இல்லையா, குழந்தை பிறக்க போதா இல்லையா, இல்லை இப்போ அப்பாவை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற ஸ்ட்ரகிள்ஸில் போகிறப்போ Anupama ஒரு பக்கம் போட்டு பின்னி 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 பெடல் எடுத்திருக்காங்க. இப்போ தான் போன வருஷத்துக்கு பைசன் வந்தது. பைசனில் என்ன மாதிரி ஆக்டிங்னு பார்த்தோம், அது கொஞ்சம் கூட குறையில்லாத ஒரு ஆக்டிங் Lockdown இல் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. இதுதான் Lockdown நகர்ந்த விதம். இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல Anupama, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஓவரால் கேஸ்டிங்ஸே சொல்லணும். Anupama இந்த படத்தில் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ பெஸ்ட்டை கொடுத்து நடிக்க முடியுமோ ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியில் அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆப்டான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரெக்னன்சி டைமு, Lockdown இல் அவங்க நடந்துக்கிற விதம் அதெல்லாம் இன்னும் சூப்பராக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் படத்துக்கு என்ஆர் ரகுநந்தன் மியூசிக் போட்டிருக்காரு. மியூசிக்குமே வந்து ரொம்ப நமக்கு வந்து ஆகும் அப்படின்னாலும் மியூசிக் வந்து இந்த படத்துக்கு இந்த சென்டிமெண்ட்டுக்கு ஆப்டாக இருக்குது. சார்லி லிவிங்ஸ்டன், அதுக்கப்புறமா Anupama க்கு அம்மாவை ரோல் பண்ணவங்க எல்லாருமே அந்த குடும்பத்தில் அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றக்கூடிய அந்த ஏமாளித்தனம் இருக்கக்கூடிய நபர்களாக நடிச்சிருந்தது இன்னும் பயங்கரமாக இருந்தது. இது ஒரு பக்கம் படத்துக்கு பாசிட்டிவ் அப்படின்றப்போ, இன்றைக்கி சொசைட்டியில் இது மாதிரி ஆக்சிடென்ட் ப்ரெக்னன்சிஸ் எவ்வளோ நடக்குது, எவ்வளோ அபார்ஷன் சென்டர்ஸ் உருவாகிருக்கு, எவ்வளோக்கு எவ்வளோ ஃபெர்டிலிட்டி அதாவது கருத்தரிப்பு இங்கே உருவாகிருக்கோ அதே அளவுக்கு குழந்தை உருவாயிருச்சு அப்படின்னா அதை அழிக்கிறதுக்கு எவ்வளோ இடங்கள் உருவாகிருக்குன்றதை இந்த படம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவ்ஸும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் டைப் ஆஃப் மேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக வச்சு நம்மளை டச்சிங்காக அழுக விட்டு கதற விட்டு அப்படி எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த கொஞ்சம் சினிமாத்தனம் இல்லாமல் சீரியல் தனம் இருந்தது கொஞ்சம் படத்துக்கான மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லலாம். கிளைமேக்ஸ் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற பட்சத்தில் கிளைமேக்ஸில் இந்த சீரியல் தனம் தேவையில்லையோ, கொஞ்சம் நாடகம் மாதிரி ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தது. பட் இதை தள்ளி பார்த்துட்டா Lockdown இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்தில் கருத்துள்ள மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் Lockdown. உங்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு உணர்வை கொடுத்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MalaiMurasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.